வணக்கம். மிகவும் வித்தியாசமாக தன் தோழியை காதலனிடம் தூது அனுப்புவதை பாருங்கள். பாண்டிய மன்னனை காதலிக்கிறாள் ஒருத்தி. அவனிடம் தன்னுடைய காதலை சொல்வதற்காக தோழியிடம் இவ்வாறு சொல்லி தூது அனுப்புகிறாள். அவனிடம் என்னை பற்றி எதுவும் சொல்லிவிடாதே, என் பெயரை சொல்லிவிடாதே, என் ஊரை சொல்லிவிடாதே, அவனை சந்திக்க முடியாதபடி என் தாய் என்னை வீட்டுக்குள் அடைத்து வைத்திருப்பதையும் சொல்லிவிடாதே, அவனை நினைத்து இங்கே ஒருத்தி தூங்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை மட்டும் சொல்லிவிட்டு வா, அது போதும் என்று சொல்லி அனுப்புகிறாள். இதில் உள்ள சூட்சுமம் புரிகிறதா? அந்த தலைவனுக்கு உண்மையிலேயே தன் மீது ஆர்வம் இருந்தால் எப்படியாவது தூது சென்ற தோழியை பின்தொடர்ந்து வந்து தன்னை கண்டுபிடித்து விடுவான் என்ற திண்ணமான நம்பிக்கை அவளுக்கு. அப்படி வரவில்லை என்றால் தன் காதலுக்கு அவன் ஏற்றவன் இல்லை என்று பொருள். என்ன ஒரு தன்னம்பிக்கை செருக்கு அவளுக்கு! அந்த மிக வித்தியாசமான அழகிய குறுந்தொகை பாடல். என்னை உரையல், என் பேர் உரையல், ஊர் உரையல், அன்னையும் மின்னல் என உரையல், பின்னையும் தன்படா யானை தமிழர் பெருமாட்கு என் கண்படா ஆறே உரை. நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்து பகிருங்கள்.